வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Coal India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்ட் ஆஃப் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 425ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 374ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.02ங்கிறதுனால மாடரேட் வாலாட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஒரு 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு ஒரு 3% கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு பார்க்கும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஒரு 10% ரெவென்யூ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 14% குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 2.3% கம்மியாக இருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டு 20.2% கம்மியாக இருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபா. நான் வந்து ஒரு முழு எண்ணோட கணக்கு, அதாவது 41 37ன்னு நான் எடுக்கிறேன். அது கீழே அந்த சைடு இருக்கிறது ஹண்ட்ரட்ஸ் எடுக்கல, தௌசண்ட்ஸை மாத்திரம் தான் எடுத்து சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 1000 கோடி ரூபா கிட்டக்க, கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி 900 க்ரோஸ் நெட் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 14.2ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 1.4 வந்து கம்மியாக இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 53.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 4 ரூபா 3 புள்ளி 3.6 கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் நம்ம வந்து ஒரு 4 குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிக்ரீஸ் ட்ரெண்டை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வருதுங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்போ இவன் டேர்ன் அப் ஆகி மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறானோ அப்போ நமக்கு வந்து ஒரு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.74% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.42% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 160, fair price 441, current price 376, fair price current ப்ரைஸோட ratio 0.85ன்னு இருக்கு. நார்மலாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அப்சைட் மூவ்மெண்ட்டு புல்லிஷ் வருது அப்படின்னு சொன்னாக்க 1 1.5, 2 2.5ன்னு ரெசிஸ்டன்ஸ் நம்ம அசியூம் பண்ணுவோம். இவன் இன்னும் மேலே வரவே இல்லை, அந்த இடத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுது, அதாவது இன்க்ரீஸ் ஆகுது, இபிஎஸோட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை எஸ்டிமேஷனை மாத்திரமே எடுத்தா அப்படின்னு சொன்னால் எகைன் திருப்பி ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள மாட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நம்ம பார்க்கறதுக்கு இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடியது இல்லாட்டி அனலைஸ் பண்ணக்கூடியது எல்லாமே அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு வர்ற வரைக்குமான டைம் பீரியடை தான் நம்ம வந்து இதில் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் 53.80ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 13.45, அதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 10.2ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னாக்கா அது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்தில் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுவாங்களான்னா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம பார்க்கும்போது இவன் வந்து Q1க்கும் ஆவரேஜையும் நம்ம பார்க்கும்போது 0.8 தான் வித்தியாசமா இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது 10.2க்கும் ஆவரேஜுக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 வித்தியாசமா இருக்கு. அதனால இவன் மேல கொஞ்சமா ஒரு இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 50%க்கு மேல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள நம்ம எடுத்துக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுக்கிறான்னா கூட இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வரல, இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துருக்கிறோம். இதுல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல எடுத்திருக்கிறது S3ல இருந்து S1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இப்ப S3 240லேருந்து 250, S3 S2ஓட mid point 303லேருந்து 314, S2 375லேருந்து 389, S2 S1ஓட mid point 459லேருந்து 474. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நமக்கு இங்கே இன்க்ரீஸ் ட்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை இங்கே பிரேக் பண்ணுறது கஷ்டம், வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். சப்போஸ் இவன் இப்போ இந்த இடத்துலேருந்தே ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கொடுத்தாங்கன்னா இந்த மிட் பாயிண்ட்டை நம்ம வந்து ஒரு கவனத்தில் வச்சுக்கிறோம். இந்த மிட் பாயிண்டோட வேல்யூவான 459லேருந்து 474ங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். கேர்ஃபுல்லாக அந்த இடத்துல இருந்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் குவார்டருடைய ரிசல்ட்டு எந்த சைடு வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது கீழே கரெக்ஷனாக இல்லாட்டி மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டான்னு பார்க்குறோம். இது நமக்கு ஆவரேஜ் மேத்தமேட்டிக்ஸ்லேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டோம். அதே சமயத்தில் நம்ம இங்கே நம்ம பார்க்கும்போது இவங்க எல்லாருமே அனாலிசிஸ்ட் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்து, 10% ரெடியூஸ் ஆகுது, க்ரோத் இல்லாமல் அது வந்து 10% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெவென்யூ. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம்னா ஒரு 14% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ஆஸ்பெக்ட்ல அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்டர்ஸோடைய எஸ்டிமேஷன் ஆஸ்பெக்ட்ல இவங்க மூவ் ஆகுறாங்கன்னா இது கீழே கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கரெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது இந்த மிட் பாயிண்டான 303லேருந்து 314. மேத்தமேட்டிக்கலானா ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அதே சமயத்தில் ஃபோர்காஸ்டர்ஸோடைய எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி இது வந்து நகருது அப்படின்னு சொன்னால் சின்ன கரெக்ஷன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.